திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. மார்கழி மாதத்தின் 14வது நாளான இன்று திருவெம்பாவையின் 14வது பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். காதார் குழையாட பைம்பூன் கனலாட கோதை குழலாட வண்டின் குலாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேதப்பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதித்திறம் பாடி சூழ் கொன்றைத்தார்பாடி ஆதித்திறம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: நீராடக்கூடிய பெண்கள் நீராடும் தன்மையை மணிவாசகர் நமக்கு உணர்த்துகின்றார். மேலும் அப்பெண்டீர் நீராடும் தன்மையில் காதில் அணிந்துள்ள குழைகள் அசையவும், பொன்னாலான அணிகலன்கள் அசையவும், கூந்தலில் உள்ள பூச்சரம் அசையவும், பூச்சரங்களை சுற்றும் வண்டுகள் அசையவும், குளிர்ச்சியான நீரினில் மூழ்கி பின் தில்லை சிற்றம்பலத்தின் சிறப்பினை பாடி வேதப் பொருளாக விளங்கும் சிவபெருமானின் புகழை பாடி அப்பொருள் நமக்கு அருளுமாறு பாடி பரஞ்சோதியின் தன்மைகளை பற்றி பாடி இறைவன் தலையை சூழ்ந்துள்ள கொன்றை மலரின் பெருமைகளை பாடி இறைவனின் ஆதியான தன்மையையும் அந்தமாகிய தன்மையையும் பாடி நமக்கு பக்குவ முறைகளுக்கு ஏற்ப வேறுபடுத்தி நம்மை வளர்ந்து மேம்படுத்திய வளையல்கள் பொருந்தியுள்ள உமையம்மையின் திருவடிகளின் தன்மையை பாடி நீர் ஆடுவோமாக என்று அந்த நீராடக்கூடிய பெண்களின் சிறப்புகளை மணிவாசக பெருந்தகை இந்த 14வது பாடலில் சிறப்பாக அருளியுள்ளார். திருச்சிற்றம்பலம்.